எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தருங்க. குரு உங்களோட 11வது வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீட்டை பார்த்து உங்களோட அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறாரு. அதிர்ஷ்டத்தோட அருளால் நிதி ஆதாயம் ஏற்படும். உங்களோட காதல் உறவுகளுக்கும் இது ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். இதோட திருமண உறவுகளும் வலுவடையும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் தாம்பத்திய உறவுல நிலவும் பதற்றத்தை குறைக்கும். தொழிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீண்ட பயணங்கள் மூலம் லாபம் பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. வெளியூர் சென்று படிக்கும் மாணவர்களோட கனவும் நனவாகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த போட்டி பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு பொன்னான காலமாகவும் அமையுது. நிதி விஷயங்களும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஆனால் உங்களோட தந்தை உடல் நல பிரச்சனைகளால் தொந்தரவு செய்யக்கூடும். சகோதர சகோதரிகளுக்கு கிரக பெயர்ச்சியின் தாக்கம் காரணமாக அவர்களுடனான உங்களோட உறவு பாதிக்கப்படலாம் மற்றும் அவங்க உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். இந்த வீடியோவில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது, இந்த கடகராசி அன்பர்களோட குணாதிசயங்களையும் பார்க்கலாங்க. எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம் மற்றும் பெரிய சொத்து வாங்குவதில் வெற்றியும் கிடைக்கும். பணியிடத்தை பொறுத்த வரைக்குமே மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட காதல் வாழ்க்கையை பற்றி நாம் பேசினா இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். இருப்பினும் கூட நீங்கள் சாதகமான முடிவுகளை பெற முடியும். இதற்கு காரணம் மாத தொடக்கத்தில் 5ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களோட இருவருக்குள்ளேயும் உறவில் இடைவெளியும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். திருமண உறவுகளில் பிணைக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் 12ஆம் வீட்டில் அமர்ந்து 7ஆம் வீட்டில் அமர்றதுனால வாழ்க்கை துணையுடன் சண்டை வரும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். 7ஆம் வீட்டோட அதிபதி சனி பகவான் மாதம் முழுவதுமே 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. உங்களோட மனைவியுடன் நீண்ட தூர பயணம் செல்லும் வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த வகையான தொற்றும் உங்களை பாதிக்கலாம். இந்த நேரத்தில் அதிக கொழுப்புள்ள உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உடல் எடையை அதிகரிக்காமல் இருக்க யோகா மற்றும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்யுங்க. பரிகாரமாக உங்களோட ராசி அதிபதி சந்திர பகவானோட பீஜ் மந்திரத்தை ஜபிக்க வேணும்.
கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தருகிற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, அவசரப்பட்டு பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாமாங்க. கையில் வாங்கிய காசு கையில் போடும் முன் மாயமாகுங்க. இந்த மாத பிற்பகுதியில் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். அது மட்டும் இல்லாமல் வீட்டு மனைகளை தாராளமாக வாங்கலாம். பங்கு சந்தை உங்களுக்கு சாதகமான நிலையில் உள்ளது. வெளியூர் பயணங்களால் தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்கும். நெருங்கிய நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க. மனைவி மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலமானது அமைஞ்சிருக்கு. பணவரவை பொறுத்த வரைக்குமே ரொம்ப தாராளமாகவே இருக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். திருக்கோடீஸ்வரர் சௌமிய நாராயண பெருமாளை வழிபடுங்க. திருப்பங்கள் அனைத்துமே உண்டாகும். பல்வேறு புதுமைகளை தர காத்திருக்கும் இந்த புத்தாண்டு கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விமோசனம் தரும் ஆண்டாக அமைய போகுது. சொல்ல முடியாத கஷ்டத்தை கூட கடந்த 3 வருடங்களாக பட்டிருப்பீங்க. வெளியில சிரித்தாலும் உள்ளே அழுது கொண்டு தான் இருப்பீங்க. இதுக்கு ஒரே எண்டு இல்லையா அப்படின்னு போல வருத்தப்பட்டு கொண்டிருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு பெரிய விமோசனமாக காலமாக இந்த 2025ஆம் ஆண்டு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பாதிப்பு, வக்கிர சனியுடைய பாதிப்பு, வக்கிர குருவுடைய பாதிப்பு என போட்டு உங்களை படாத பாடு படுத்தி கொண்டிருக்கும். எதெல்லாம் சரியோ தப்போ தெரியும், எதெல்லாம் தப்போ அதெல்லாம் நல்ல விஷயமாக உங்களுக்கு இப்போது தெரியும். அஷ்டம சனியின் பாதிப்பில் இருந்து 9ஆம் இடத்துக்கு சனி போகும்போது சகலவித சௌபாக்கியங்களும் கொடுக்கும். உடல் பாதிப்புகளில் இருந்து விடுபடுவீங்க. மனக்கவலைகள், தூக்கமின்மை, கோபத்தில் இருந்து பொறுமையாக விலகுவீங்க. ராகு 8ஆம் இடத்துல வரதுனால வீட்டில் உள்ள பெரியவர்களோட உடல் நல்ல எச்சரிக்கையாக இருக்க வேணும். 60 வயதில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஹெல்த் செக்கப் அப்பப்போ செஞ்சு பார்த்துக்கணும். யோகங்கள் உண்டாகும். குரு பார்வை துலாம் மேலே விழுறதுனால மாணவ மாணவிகளுக்கும் நன்மை பயக்கும். தாயாரோட உடல்நிலையில நன்றாகவே இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த மாதத்துல உண்டாகும். உடம்பு பாதிப்புகள் அனைத்துமே சரியாகும். புதிய கோர்ஸுகள் படிக்கிறவங்களுக்கு அருமையாக இருக்கும். சுக்கிரன் சேர்றதுனால டிசைனிங், ஃபேஷன், பெண் சார்ந்த படிப்புகள் படிப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் கடன்கள் அனைத்துமே தீரக்கூடிய மாதமாக இருக்குது. 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். தெய்வ அனுகிரகம் உண்டாகும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை தரும். எண்ணெய் காப்பு, வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு போடுறதுனால அனுகூலங்களும் உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்குமே விரயஸ்தானத்தில் குரு வர்றதுனால குழந்தைகளுக்கான புதிய புதிய முதலீடுகளை தொடங்குவீங்க. இந்த முதலீடு உங்களுடைய பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகும். 8ஆம் இடத்துல ராகு வர்றதுனால கனரக வாகன தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமும் உண்டாகும். டிரான்ஸ்போர்ட் துறை, கன இயந்திரங்கள் துறை, காப்பீடு, எமர்ஜென்சி பணிகளை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும்.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவை கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொய் பேசாமல் இருந்தாலே தெய்வத்தோட அனுகூலமும் உண்டாகும். கேது அப்படிங்கிறது பொய்மை 10 மடங்காக்கிவிடும். அதனால் அதில் கவனம் செலுத்த வேணும். இதில் மறைமுகமான நற்பலன்கள் என்பது விரயஸ்தானத்தில் குரு உட்கார்ந்து புதனுடைய வீட்டில் இருக்கதாகும். நரம்பு, தோல், கால், பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். மொபைல் பேங்கிங், பாஸ்வேர்ட் ஷேர் செய்வது, ஆன்லைன் திருட்டில் சிக்குவது போன்றவை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பரிகாரத்தை பொறுத்த வரைக்குமே 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரிவு ஏற்படும். கடகத்தில் 2ஆம் இடத்துல சனி கேது அமர்ந்திருக்கும் போது 2ஆம் இடத்துல வாக்கு தனம், குடும்ப வாக்குஸ்தனம், இதில் கேது இருக்கிறதுனால சட்ட சிக்கல்களை உருவாக்கும். கடகத்தில் சனி 9ஆம் இடத்துக்கு போகும்போது தெய்வத்தோட அனுகிரகத்தில் நல்லது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு நடைபயணமாக செல்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். கோயிலில் நெய்விளக்கு போடுவது, நெய்தானம் வழங்குவது நல்ல வெற்றியை உங்களுக்கு அந்த சிறப்பான மாதமாக அமையும். கடகத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனியின் பாதிப்புகளில் இருந்து வெளியில் வந்தாலும் கூட ராகு கேதுக்களோட இடம் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனால ராகு 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சில பேர்த்துக்கு ஆயுள் பாவத்தில் கண்டங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்வது நல்லது. 2ஆம் இடத்துல கேது உட்காரும்போது குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இதற்காக நீங்கள் திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் வழிபடுவது நல்ல ஒரு சிறந்த பலன்களை தரும். மனசாட்சிக்காரனான சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இந்த மாதம் அனைத்து காரியங்களிலும் சீராக இருக்குங்க. வெற்றிகளை காண முடியும். சேமிப்புகளை ஆதாயம் தரும் விஷயங்களில் முதலீடு செய்வீங்க. திட்டமிட்டு சரியாக செயலாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிக்கிறது. குடும்பத்தோட தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களும் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. பல பேர்த்துக்கு கிடைக்கும். உடல் உபாதைகள் ஏற்படாது. உங்களோட தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எந்த குறையுமே ஏற்படாது. ஆனாலும் கூட எதுலேயுமே கவனமாக இருக்க வேணும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்து பிறகு செய்யறது ரொம்ப நல்லது. தேவையற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கவும், அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறைய வாய்ப்புகளும் அமையும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்குமே கடுமையாக உழைத்தாலுமே அதில் மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. இதனால் எதையுமே சமாளித்து விடக்கூடியங்கன்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலம் தங்கி பணியாற்ற வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும்.
அலுவலகத்திலிருந்து கடன் கிடைத்து வாகனம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு சிறப்பாகவே உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே அனைவரையும் அரவணைத்து செல்லுவீங்க. கட்சி மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்களோட கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அரசு அதிகாரிகளும் உங்களோட நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அவர்களால் உங்களோட செல்வாக்கு தொண்டர்களிடமிருந்தும் உயர்ந்து காணப்படும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே அனுகூலமான திருப்பங்களும் உண்டாகும். பாராட்டும் பணமும் உங்களோட உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். All views, thank you.